நம்ம அம்மாவாவோ ஏதோவோ பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு அந்த கவிஞருடைய குரல். சாரி.
ஐயா வந்து எனக்கு மீண்டும் அனைவருக்கும் வணக்கம். ஐயா வந்து எனக்கு ஒரு 30 வினாடி தான் கொடுத்துருக்காரு. ஆனால் நான் ஒரு ஏறக்குறைய ஒரு 1.5 நிமிடம் to 2 நிமிடம் வந்து எடுத்துக்கிறேன். இங்கே பேசுனவங்களுடைய ஒட்டுமொத்த கருத்து சாரத்துக்கான ஒரு இது வந்து எதிர்வினை அல்ல. ஆனால் இந்த சமுதாயத்தில் வந்து இதுவும் நடக்குது, நல்ல விஷயங்களும் நடக்குது அப்படின்றத குறிப்பிடுறதுக்காக தான் இந்த தகவல். இங்கே வந்து திருநம்பி திருநங்கை வந்து அவங்களுடைய உணர்வுகளை வந்து வெளிப்படுத்தி சொன்னாங்க. அது வந்து உண்மையிலே ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஏன்னா வந்து இந்த சமுதாயத்தில் வந்து அந்த மூன்றாம் பாலினத்தவர் மேலே இருக்கிற அந்த ஒரு பார்வை வந்து மிக மோசமாக இருந்தது, இருக்குது, இப்போ இருக்குது. ஆனால் வந்து அதை வந்து தமிழகத்தினுடைய முதலமைச்சராக, முன்னாள் முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் வந்து அதை வந்து மாற்றினாரு. எப்படி மாற்றினாரு? அவர்களுக்கு வந்து வேற அந்த அந்த சொல்லை வந்து நான் வந்து இந்த அவையில பதிய விரும்பல. அவங்கள வந்து வேற வேற பெயர்கள்ல அவச்சொல்கள்ல வந்து அதை வந்து அவங்க வந்து இது பண்ணாங்க, அவங்கள வந்து அழைத்தாங்க. ஆனா வந்து அதை மாத்தி அவர்களுக்கும் வந்து இந்த சமூகத்துல வந்து ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தது வந்து முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர். எப்படி கொடுத்தாரு? திருநம்பி திருநங்கை அப்படின்னு அழைத்தாரு. அவருடைய உரிமைகள் வந்து இன்னைக்கும் வந்து நிறைய இடத்துல அவங்க பாதிக்கப்படுறாங்க. அதே சமயத்துல தனிப்பட்ட முறையில வந்து நாங்க என் குடும்பத்துல இருக்கிறவங்க வந்து அவங்கள வந்து மதிக்கிறோம். ஒவ்வொரு இதுலையுமே வந்து என்னுடைய ஒரு அம்மா கேட்டாங்க, பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள்லாம் வந்து இதெல்லாம் சொல்லி கொடுக்குறீங்களான்னு கேட்டாங்க. மாற்று பாலினத்தரை பத்தி அது ஒரு, ஏன்னா நான் வந்து அதனுடைய சமூக விளைவுகளை வந்து பார்த்ததுனால என்னுடைய பையனுக்கு வந்து அதை வந்து நான் சொல்லிக் கொடுக்குறேன். அதனால வந்து இந்த மூன்றாம் பாலினத்தவர் மட்டும் இல்ல, மாற்று பாலினத்தர் பெண் பால் பத்தியும் வந்து அவர்களுக்கு வந்து அந்த புரிதலை வந்து உண்டாக்கி இருக்கிறோம். மாற்றம் வந்து ஒரே நாள்ல வராது, அது வந்து காலப்போக்கில் தான் வரும். கண்டிப்பா அந்த மாற்றம் வந்து நடக்கும். இரண்டாவது கருத்து, மேடம் வந்து தன்னோட சொத்துரிமையை பத்தி குறிப்பிட்டாங்க. சொத்து வந்து பெண்களுடைய, அதான் பொதுவாக குறிப்பிட்டீங்க நீங்க, உண்மைதான்.
என்னோட இல்ல, பெண்களோட.
பொதுவாக வந்து
யாரும் கொடுக்காம இருக்க முடியாது.
ஐயா, இப்ப நம்ம பொதுவாகவே சிந்தனையாளர்கள் எப்படி வந்துடணும்னாக்கா,
இல்லை, நீங்கள் பேசுனது உங்களுக்கு
இல்ல, என்னோட பதிவு பண்ணக்கூடாது இல்ல.
இல்ல இல்ல, ஆமா, ஒரே நிமிஷம். இப்போ நம்ம விவாத அரங்கத்துல பங்கேற்கணும் நன்மை என்னன்னாக்கா, இனிமே நம்ம பேசும்போது ஆண்களுக்கான சொத்துரிமை பெண்களுக்கான சொத்துரிமை என்பதை விட்டுட்டு பொது சொல்லுக்கு வரணும்.
பாதிக்கப்பட்ட மாதிரி இருந்தது நீங்கள் பேசுறது.
குழந்தைகளுக்கான சொத்துரிமை அப்படின்னு அதுதான் விவாத அரங்கத்தினுடைய சிறப்பு. அதான் குழந்தைகளுக்கான சொத்துரிமை. அதான்
கண்டிப்பா அவங்க குறிப்பிட்டபடியே வந்து பெண்களுக்கான சொத்துரிமை பத்தி நீங்க வந்து ஒரு கருத்து வந்து குறிப்பிட்டீங்க, உண்மைதான்.
பரவாயில்ல, குழந்தைகளுக்கான சொத்து.
குழந்தைகளுக்கான சொத்து அது வந்து பாத்தீங்கன்னாக்க வந்து சமுதாயத்துல வந்து அந்த பெண்களுக்கும் சம பங்கு இருக்குது அப்படின்றத வந்து திருப்பி அது சட்டமாக்கப்பட்டிருக்கு. 1989ஆம் ஆண்டு வந்து அது வந்து சட்டமாக்கப்பட்டிருக்கு. நடைமுறை சிக்கல் இருக்கு, அது வந்து மறுப்பதற்கு இல்லை. ஆனா வந்து சட்டப்படி வந்து அதற்கான தீர்வு இருக்குது. அதை வந்து பெண்கள் வந்து அதை நோக்கி போக வேண்டும், அதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத இந்த அவையில நான் வந்து பதிவு பண்ணிக்கிறேன். அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்கும்போது வந்து அவங்க வந்து அந்த இதை வந்து
இல்ல, நாங்க போராட தயார். அது பெத்த தகப்பனும் கூட பிறந்தவன போராட்டம் இருக்குல்ல, அது மிகப்பெரிய வேதனை.
மனநிலை மாற்றம் வேண்டும். கண்டிப்பா மனநிலை மாற்றம் வேண்டும். அந்த மாற்றத்தை வந்து ஒருவரால உண்டாக்க முடியாது, ஒட்டுமொத்த சமுதாயம் எல்லாருமே சேர்ந்துதான் வந்து உண்டாக்க வேண்டும். அதுல வந்து அதை நோக்கி தான் நம்ம பயணிக்கணும். அதுதான் வந்து இந்த மகளிர் நாள் கொண்டாடுறதுல வந்து எல்லாரும் வந்து அந்த உறுதிமொழியை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களோட கேட்டுக்கிறோம்.
இல்ல, நாங்க போராடணுன்றதை விட நீங்க எல்லாம் எழுதி கொடுத்துடணுன்றதுக்கு வந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை.
கண்டிப்பா உங்களோட துணை நிற்போம்.
நன்றி ஐயா.
தொடர்ந்துகிட்டே இருக்கும்.